இயேசு எரிகோ என்ற ஊருக்குள் போனாரு. ஜனங்கள் இயேசுக்கு பின்னால போனாங்க. அந்த ஊர்ல சகேயுன்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வரி வசூலிப்பவர்களின் தலைவனும் பணக்காரருமாயிருந்தான். எப்படியாவது நான் இயேசுவை பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர்னு அறியணும் என்று ஆசைப்பட்டான். இயேசுவை சுற்றி ஜனக்கூட்டமாய் இருந்தது. சகேயு குள்ளமா இருந்தான். அதனால இயேசுவை அந்த ஜனக்கூட்டத்துல பார்க்க முடியல. எப்படி அவரை பார்க்க முடியும் என்று யோசித்தான். உடனே அவர் போய்க்கொண்டிருந்த வழியில முன்னால ஓடினான். அங்கிருந்த ஒரு காட்டத்தின் மரத்தில் ஏறினான். தூரத்திலே இயேசுவை நன்றாக பார்க்க முடிந்தது. இயேசு சகேயுவின் ஆசையை அறிந்து அவன் ஏறியிருந்த அந்த மரத்துக்கு அருகில் வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்னைக்கு நான் வீட்டில் தங்க போறேன். சகேயு சீக்கிரமா இறங்கி சந்தோஷமா இயேசுவை அவனுடைய வீட்டிற்கு கூட்டிட்டு போனான். அதை பார்த்த ஜனங்கள், இயேசு பாவியான மனுஷன் வீட்டில் தங்க போறாரு என்று முறுமுறுத்தார்கள். சகேயு தன் வீட்டுக்கு வந்த இயேசுவிடம், ஆண்டவரே, என் சொத்துல பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். அநியாயமாய் யார்கிட்டேயும் எதையாகிலும் வாங்கியிருந்தேனா நாலு பங்கு திரும்ப தருகிறேன் என்று சொன்னான். இயேசு சகேயுவிடம், இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்றார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்முடைய தவறுகளை உணர்ந்து இயேசுவிடம் அறிக்கை செய்யும் போது சகேயுவுக்கு கிடைத்தது போல நமக்கும் ரட்சிப்பு கிடைக்கும்.